உட்கார் ஷர்மிலி, இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்க என்ன? என்கிட்ட இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. I am always very frank. ஆமா ஷர்மிலி, உனக்கு
எந்த ஒரு அம்மா அப்பா இருக்காங்களா? ஏன் இப்படி இந்த மாதிரி கேள்வி எல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. கற்பனை பண்ணி கதை சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன். இப்ப என் கையில 200 கதை ரெடியா இருக்கு. கேக்குறீங்களா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். நான் கேட்க வந்தது
டிங் சாப்பிடுவியா, சிகரெட் குடிப்பியா, அசைவம் திம்பியா, இதுதானே எல்லா பழக்கமும் உண்டு. இருந்தா கொடுங்க,
சங்கர் சொன்னது ரொம்ப கரெக்ட்.
விடுங்க.
வெக்கப்படுறியா? எதுக்காக வெக்கப்படுற? I am always open. ஐயோ, ஹலோ,
நான் தான் சீதாராமன் பேசுறேன்.
என்னடா
ஏய், இங்க மிஸ்டர் பழனியாண்டி வந்திருக்காரு.
பழனி ஆண்டிகிட்ட பேசுற நேரமாடாதே, அவரை நாளைக்கு வர சொல்லு.
ஆல்ரைட், சொல்றேன். ஆமா, என்ன செஞ்சிட்டு இருக்க?
டேய், இப்பதான் நான் முடிச்ச வித்தேன்.
முடிச்ச வைக்கிறியா?
ஆமாண்டா, ஃபைல் மேல முடிச்சிருக்காதா, அதை அவுத்தண்டா.
ஓ சரி சரி, ஒழுங்கா வேலையை பாரு, இது கணக்கு விவகாரம்.
ஃபைல நான் ஒரு தடவை புரட்டி பாத்துக்கிறேன்டா. போனை கட் பண்றேன்.
ஐயா,
ஷர்மி, இது என்ன சரக்கு தெரியுமா?
Royal salute whisky.
இது என்ன விலை தெரியுமா?
1200 ரூபாய்.
உனக்கு தெரியாது எதுவுமே இருக்காது போல் இருக்கே. ஆமா, தண்ணி வேணுமா சோடா வேணுமா?
அப்படி கொடுங்க. ஹலோ, சர்மிளி பேசுறேன்.
சர்மிளி,
ஹலோ, நானாரா?
ரமேஷ்,
என்னடா என்ன
ஏடா அது ஷர்மிலி ஒரு குரல் கேட்டது?
எனக்கு கூட கேட்டுதுடா, யாரோ குறுக்க பேசிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அசந்து போயிட்டேன்டா.
ஆமா, மிஸ்டர் வெங்கடாஜலி வந்திருக்காருங்க.
டேய், வெங்கடாஜலத்துக்கு இப்ப என்னடா வேலை? நான் முக்கியமான வேலையில இருக்கேன்ல, நாளைக்கு வர சொல்டா.
சரிடா, நாளைக்கு நான் வர சொல்றேன், நீ சீக்கிரம் வேலையை கவனி.
டே, என்ன முதல்ல கணக்க முடிக்க விடுறா. போன கட் பண்றா. ராவா சாப்பிட்டுருக்கலாம், அப்படித்தான் இருக்கு. ஷர்மி, ஷர்மி, எனக்கு ராயல் சல்யூட் இல்லையா?
ராயல் சல்யூட் வேணுமா?
ஆமா.
வர.
மெல்ல மெல்ல மெல்ல, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, மெல்ல. ஆமா டார்லிங்.
Royal salute.
Sharmi Sharmi Sharmi, இவ எப்ப எழுந்து அங்க மாலு அப்படி, இங்க ஷர்மி இப்படி. எனக்கு கொஞ்சம் கூட ராசியே இல்லை.
மீனா, காலையில இருந்து நீ அங்கேயும் இங்கேயும் நடந்த நட இருக்குதே, அது ரோட்ல நடந்திருந்துன்னா 200 மைல் வாக்கிங் தேறி இருக்கு.
அப்பா, இப்ப அவர் வர நேரம் ஆச்சு. நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவர் வந்த உடனே அவர்கிட்ட கேன்சர் பத்தியும் சாவை பத்தியும் தயவு செஞ்சு பேசாதீங்க. சுருக்கமா சொன்னா வழக்கம் போல உளராதீங்க.
மீனா, நீ வயசுக்கு வந்த உடனே அதெல்லாம் விட்டுட்டம்மா.
ஆமா, மீனா வயசுக்கு வந்தது நீங்க எதை விட்டீங்க எதை விடலன்னு எனக்கு தானே தெரியும். அதை விடுமா, நீ கவலையே படாதே. அந்த பையன் வந்ததும் வயிறார சாப்பாடு போட்டு வாயார சிரிக்க வச்சு அனுப்புவோம்.
ஹலோ மீனா,
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம். இவங்கதான் எங்க அம்மா அப்பா.
வணக்கங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம் தம்பி, நீண்ட ஆயுளோட சந்தோஷமா இருப்பா.
சார், எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டாம் சார். கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் மத்தவங்களுக்கு உபகாரமா வாழ்ந்துட்டு சாகணும்.
அப்பா, பாத்தீங்களா, சாவுக்கு பக்கத்துல நிக்கிறது தெரியாம எவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டாரு. சரி சரி, கண்ணை தொடச்சுக்கமா.
பையன் பாத்திர போறாம.
மிஸ்டர் ராம், முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுவோமே.
ஓ எஸ்,
வாங்க.
என்னங்க இந்த பையனுக்கா பிளட் கேன்சர் தெரியவே இல்லைங்க.
அறிவு கெட்டவனே, பிளட் கேன்சர்னா வெளியில தெரியாதுடி, உள்ளுக்குள்ளேயே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆள கொல்லுண்டி.
நீங்களும் ஒரு பிளட் கேன்சர் மாதிரி தாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்ன கொஞ்சம் கொஞ்சமா
கோ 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 கொல்றேங்கிறியா? இப்ப நீ என்ன கொல்லாதடி, வாடி.
சாப்பிடுங்க. உங்களுக்காக இன்னைக்கு நானே சமையல் பண்ணேன்.
அப்படியா? ஏன் சார் நீங்களா சாப்பிடல?
நீங்க சாப்பிட்டீங்கன்னா எங்க குடும்பமே சாப்பிட்ட மாதிரி.
ஆமா தம்பி.
அப்பளம் இருக்கு, கூட்டு இருக்கு, பொரியல் இருக்கு, எப்படி இருக்கு
சார்? பிரமாதமா இருக்கு சார். நலபாகன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்ல சார். இனிமேலும் சாகிற வரைக்கும் இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட போறதும் இல்ல
அப்பா, முடிவு நெருங்கிட்டு இருக்கிறத வார்த்தைக்கு வார்த்தை சொல்றார், கவனிச்சிங்களா?
கவனிச்சேன் கவனிச்சேன். பையன் நம்மள கவனிச்சிட போறாம்மா.
சார். உயிரை கொடுத்தாலும் நன்றி மறக்கிற இந்த காலத்துல உங்க மகளை ஒரே ஒரு தடவை காப்பாத்தினத்துக்காக உயிரை கொடுத்து விழுந்து விழுந்து உபசாரம் பண்றீங்களே, உங்க குடும்பம் ஒரு உயர்ந்த குடும்பம் சார்.
இது என்ன தம்பி பெருசு, கொஞ்ச நாள் உயிர் வாழ்ற இந்த உலகத்துல கேன்சர் மாதிரி கெட்ட வியாதி வந்து சாவறது இருக்குதே.
ஐயோ மன்னிச்சுக்கமா, மறந்துட்டேன்.
ஆமா, எதை மறந்துட்டீங்க? எதுக்கா மன்னிப்பு கேட்கணும்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி, என் மனைவிக்கு கொஞ்சம் பயந்த சுவாவம். கேன்சர் சாவு இத பத்தி பேசினா மயக்கம் வந்துடும். அதுவும் இல்லாம இவளுக்கு ஆற்று கொஞ்சம் வீக்கு.
என்ன சொன்னீங்க? வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு முன்னால எனக்கு இல்லாத பொல்லாத வியாதி எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த தம்பி என்ன பத்தி என்ன நினைக்கும்? எனக்கு என்ன ஹார்ட் வீக்கா? நான் என்ன சாக பயந்தவளா? கேன்சர்ல சாகுறதா இருந்தா தான் கொஞ்சம் பயம்.
அம்மா, ஐயோ மன்னிச்சுக்கம்மா, மறந்துட்டேன்.
ஆமா, நீங்க எதை மறந்துட்டீங்க? எதுக்கா மன்னிக்கணும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். ஏமா வயசானதுக்கு அப்புறம் கேன்சர் வந்து சாகிறது பெரிய விஷயமா? அல்ப ஆயுசுல சாக போறவங்களை நினைச்சாதான் பாவமா இருக்கு. ஐயோ மன்னிச்சுங்க, நானும் மறந்துட்டேன்.
ஐயோ என்னங்க இது, உங்க குடும்பத்துல எல்லாரும் மறந்துட்டு மறந்துட்டு மன்னிப்பு கேக்குறீங்களே.
சார் சார், இது எல்லாம் நீங்களும் மறந்துருங்க.
இத பாருங்க, ஒருவேளை நான் 3 மாசத்துல சாக போறதா வச்சுங்க.
என்ன சொன்னீங்க?
ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, சாக போறதா இருந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். நீங்களா இப்படி பயந்து சாகுறீங்களே.
அவருடைய முடிவை அவர் வாயாலே அடிக்கடி சொல்ல வச்சு எங்களை வேதனைப்படுத்துறியப்பா. சார், உங்களை நான் ஒண்ணு கேக்குறேன், ஓப்பனா பதில் சொல்றீங்களா?
தாராளமா கேளுங்களேன்.
உங்க மனசுல நிறைவேறாத ஆசை ஏதாவது உண்டா?
நிறைவேறாத ஆசையா? ஒண்ணு வேணா சொல்லலாம். ரொம்ப நாளா எனக்கு உல்லாச பயணம் போகணும்னு ஆசை. நானும் சின்ன வயசுல ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறேன், ஏதாவது இடையூறு வந்து அது நின்னு போயிடும். அப்புறம் உல்லாசமாவது பயணமாவது விட்டுட்டேன்.
விடாதீங்க சார், அந்த ஆசையை நான் பூர்த்தி செய்யறேன். ஏன்பா?
நிச்சயமா.
என்ன நிச்சயமா? முன்ன பின்ன தெரியாத ஒரு பையன் கூட வயசு வந்த பொண்ணு உல்லாச பயணம் அனுப்பணும்னு துடியா துத்து துத்து து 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 து.
ஏண்டி துப்புற? துடிக்கிறேன்னு சொல்றியா? பார்த்தா பாவமா இருக்காண்டி, 3 மாசத்துல போயிடுவான். சரின்னு சொல்லேண்டி.
சரி சரி, காலையில போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துடணும்.
சரி சரி, நீங்க எல்லாம் போயிட்டு வரலாமா?
மிஸ்டர் ராம், வர சனிக்கிழமை காலையில 10 மணிக்கு இங்க வந்துருங்க. நாம உல்லாச பயணம் போறோம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்க உதவிய
ஒரு 3 மாசத்துக்கு மறக்க மாட்டேன்.
சாகர வரைக்கும் மறக்க மாட்டேன்.
நானும் அதைத்தான் தம்பி சொல்றேன்.
மறந்துட்டாருங்க, மன்னிச்சிடுங்க.
சரி, அந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்லாம் ஒழுங்கா சப்மிட் பண்ணுப்பா.
ஆட்டு மாமா, செய்றேன்.
அப்படியே செய்.
என்னங்க இங்க வாங்க,
இதோ வந்துட்டேன். என்ன பாலு?
இத பாருங்க.
மலு, இதெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு என்ன மிரட்ட வந்தா பாக்குறவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா? வேலைக்காரன் வேலை இது கூட என்ன மதிக்க மாட்டான் மாலு.
ஐயோ டாடி சொல்ற மாதிரி உங்களுக்கு அறிவே கிடையாது. போனா போதுன்னு இதை பிரசன்ட் பண்ணலாம்னு வந்தா.
அப்படியா? கொண்டா கொண்டா கொண்டா.
ராஜா
இது என் தோழியோட ஹஸ்பண்ட் தயாரிக்கிற செருப்பு, பாபி ஸ்டைல். இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. அவ ஆசையா எனக்கு பிரசன்ட் பண்ணா, நான் டாடிக்கு பிரசன்ட் பண்ணேன். அவருக்கு ரொம்ப சின்னதா இருக்கான். வேலாயுதத்துக்கு கொடுத்தா ரொம்ப மாடர்னா இருக்கு, வேண்டான்னுட்டான். போனா போதேன்னு உங்களுக்கு கொடுக்கறேன், போட்டு தொலைங்க.
தொலைக்க மாட்டேன், பத்திரமா வச்சிருப்பேன். ஐயோ, இது 10ஆம் நம்பர் சைஸ், எனக்கு ரொம்ப பெருசா இருக்குமே.
அதாவது பெருசா இருக்கட்டும், மூளைதான் பெருசா இல்லையா?
இதோ போகும்போது காலை போட்டுட்டு போங்க.
ஆகட்டும் மாலு, அப்படியே செய்யறேன், உன் விருப்பப்படியே நடக்கிறேன்.
உன் காலில் போட்டுக்கிட்டு அவ விருப்பப்படி எப்படி நடப்ப? உன் வசதிப்படியே நட.
ஆகட்டும் மாமா, அப்படியே செய்யறேன்.
வெறுங்கையே தட்டுவான், இது கிடைச்சா விடுவானா? தலையை தட்டிக்காத.
டாடி, நான் நம்ம வீட்டுல சுமங்கலி விரதம் கொண்டாடலாம்னு இருக்கேன்.
கல்யாணம் ஆனவங்கள கொண்டாடுவாங்க.
எனக்கு தான் ஆயிடுச்சு டாடி.
அடாடா, உனக்கு ஆனதே எனக்கு ஞாபகம் இல்லம்மா. இந்த பயலை பார்த்தா மருமகங்கிற எண்ணமே எனக்கு வர மாட்டேன்னுதே.
அத விடுங்க டாடி.
விட்டனே.
நான் போய் என் தோழிகள் எல்லாம் விரதத்துக்கு இன்வைட் பண்ண போறேன். வர்றதுக்கு லேட் ஆகும். வரேன் டாடி.
முள்ளவா.
உங்க வீட்டு சாவி கொஞ்சம் கூட.
ரமேஷ், நீ ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்ற, அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஓகே.
ஜஸ்ட் மினிட் ரமேஷ், இன்னைக்கு நீ லீவ் வேண்டாம்.
என்ன? எதுக்கு?
நான் பிக்னிக் போறேன். எல்லாம் சாயந்தரம் வந்து சொல்றேன்.
Okay, wish best of luck.
Thank you, thank you.
வரேன்.
நான் ஜாலியா போறேன், அவன் எப்பவுமே வேலையாவே போறான். எப்படியோ உல்லாச பயணம் போடுங்கிற என்னுடைய நீண்ட நாள் ஆசையை நீங்க பூர்த்தி செஞ்சிட்டீங்க.
இப்போ உங்க ஏக்கம் தீர்ந்துருச்சா? திருப்தி தானே?
பரிபூர்ண திருப்தி. உண்மையா சொல்றேன், இப்பவே இந்த மலையில இருந்து குதிச்சு உயிரை விடணும்னு சொன்னாலும் நான் தயார்.
வேண்டாங்க, பொறுத்தது பொறுத்தீங்க, இன்னும் 3 மாசம் பொறுத்து கூடாதா?
3 மாசமா? ஓஹோ, இன்னும் 3 மாசத்துல எங்க அப்பா அம்மா எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறது உங்களுக்கு எப்படியோ தெரியும் போல இருக்கு.
கரெக்ட் கரெக்ட், நான் அதைத்தான் சொன்னேன்.
மிஸ் மீனா, யாரோ வான என்ன, யாரோ வான நீங்க, ஏதோ ஒரு பற்றதில்ல எங்கெங்கேயோ அழைச்சிட்டு வந்து எப்படி எப்படியோ உபசாரம் பண்றீங்களே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
காரணத்தை கேட்காதீங்க மிஸ்டர் ராமன், அத நான் ஓப்பனா சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன்.
காரணம் சொல்ல முடியாத காரணம் ஓப்பனா சொல்ல முடியாது. காரணத்தை நானே கண்டுபிடிச்சேன்.
நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி கண்டுபிடிச்சீங்க? என்னத்த சார் கண்டுபிடிச்சீங்க?
நீங்க என்ன காதலிக்கிறீங்க மிஸ் மீனா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன, அதனால உங்களை நான் காதலிக்கலாம்னு இருக்கேன். உங்க அபிப்பிராயம் எப்படி?
ஐயோ, கல்லறைக்கு போற நேரத்துல காதலிக்க போறேன்னு சொல்றாரே.
நீங்க அடிக்கடி தலையை திருப்பிக்கிட்டு இப்படி அளவுக்கு மீறி வெக்கப்படுறீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மிஸ் மீனா. சி, இன்னும் என்ன மிஸ் மீனா, வெறும் மீனா. இன்னும் 3 மாசத்துக்கு இப்படியே காதலிப்போம்.
அப்புறம்
அப்புறம் எங்க அப்பா அம்மா வந்துருவாங்க, கல்யாணத்தை வச்சுக்குவோம். அது வரைக்கும் நமக்கு என்ன வேலை வேண்டாமா, இப்படியே ஜாலியா இருப்போம்.
கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு சொல்றாரே. சரி, சாக போறவரோட ஆத்ம சாந்திக்காக சம்மதம்னு தலையாட்டி வைப்போம்.